Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு புதிய நாளை காணும்படியாக தேவன் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியான நம்ம மத்தியிலே அசைவாடுகிற நேரமாக இருக்கிறது. இந்த வார்த்தைகள் எங்கெல்லாம் தொனிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பாராக. இன்றைக்கு நீதிமொழியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று சொல்லி நம்முடைய சாலமோன் ராஜா, நீதிமொழி எழுதின சாலமோன் ராஜா சொல்றாரு. புத்தி உள்ள ஸ்திரீ ஒன்று, புத்தி இல்லாத ஸ்திரீ, ரெண்டு ஸ்திரீ என்னென்ன செய்யுங்க செய்கிறாங்க என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கால வேளையிலே ஆண்டவர் நம்மளோட பேச விரும்புகிற ஒரு காரியம், புத்தி உள்ள ஸ்திரீ ஒரு வீட்டை கட்டுகிற மகளாயிருக்கிறாள். வீடு என்று சொல்லும்போது ஆஹ் செங்கல், சிமெண்டு, கற்கள்னால கம்பினால கட்டப்பட்ட வீடு மாத்திரமல்ல, அதை காட்டிலும் ஒரு படி மேல குடும்பத்தை கட்டுகிற வீடு என்று சொல்லும்போது குடும்பம், குடும்பம் என்பது உறவு, உறவுகள். இந்த உறவுகளை கட்டி எழுப்புகிற ஒரு ஸ்திரீதான் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாய் கருதப்படுகிறாள். அதைத்தான் அவர் சொல்றார். பாருங்க, அவர் அலசி ஆராய்ந்து கண்டுபிடித்த ஒரு காரியம். ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டைக்கு மேல ஒரு அக்கறை, வீட்டு கட்டி எழுப்புவதில் அவளுக்கு ஒரு அலாதி பிரியம். எங்கிருந்து வருதுன்னா புத்தி இருப்பது. இந்த புத்தி எங்கிருந்து வருது? கர்த்தர் கொடுக்கிறார். புத்தி உள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவுன்னு சொல்லப்பட்டு, புத்தி உள்ள மனைவி, புத்தி உள்ளவள் கட்டுகிறாள். பாருங்க, இந்த நாட்களிலே குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும், வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்று அநேகர் முயற்சி பண்றாங்க. அதுக்கு என்ன செய்யணும், என்ன செஞ்சா குடும்பம் சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்? ஏன்னா சிலர் நினைக்கிறாங்க பணம் மட்டும் இருந்துட்டா எல்லாம் நல்லா ஆயிரும்னு நினைக்கிறாங்க. பணம் இல்லாதவர்கள் நினைக்கிற காரியம் என்னன்னா, பணம் நிறைய இருந்துச்சுன்னா நம்ம இஷ்டம் போல வாங்கலாம், செய்யலாம், காரியம் நடப்பிக்கலாம், சமாதானமா இருக்கும், குடும்பம் கட்டப்படும் நினைக்கிறாங்க. சில குடும்பங்கள் அப்படி நினைக்கிறாங்க. சில குடும்பங்கள் நிறைய பணம் இருக்குது, ஆனாலும் வீடு கட்டப்படலை, வீடு பிரிஞ்சு சின்ன பின்னமாய் கிடக்குது, குடும்பம் கட்டப்படலை. அதுக்கு என்ன செய்யணும்னு அவங்களும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சைட்ல உள்ளவங்களும் அந்த சைட்ல உள்ளவங்களும் யோசனை பண்றாங்க. ஆனால் புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கிறது யார் என்று சொல்லும்போது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். அது மாத்திரமல்ல, ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் பாருங்க. சில குடும்பங்கள்ல ஆஹ் பாருங்க, வந்த உடனே கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே மாமனார் மாமியாருடைய பிரச்சனைகள் சோத்திரம் பாருங்க. சிலவங்க நல்லா நேசிக்கிற மகளா இருக்கிறாங்க. ஓ, அப்பா அம்மாவை போல பார்த்துக்கிறவங்க, மாமன் மாமியார் அப்பா அம்மா போல பாருங்க, அத்தை இவங்களை எப்படி கவனிச்சுக்கிறாங்க, தன் சொந்த அப்பா அம்மாவை போல கவனிப்பார்கள். சில பாருங்க நாத்தனார்களை கவனிப்பாங்க, அவருடைய மச்சினமார்களை கவனிப்பாங்க. சில குடும்பங்களை பார்க்கும்போது அவர்கள் குடும்பம் கோவிலாக மாறுகிறது.
இதுக்கு என்ன காரணம்? கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியா இருக்கிறவள் அதை செய்வாள், கட்டுவாள். அப்ப அப்படிப்பட்ட குடும்பமாய் ஸ்திரியா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சோ ஒரு குடும்பத்துல ஒரு ஸ்திரீ வந்துட்டா அந்த குடும்பம் அப்பாரு சிலர் சொல்லுவாங்க, இந்த குடும்பம் வந்து அந்த வீட்டுக்கு வந்தா அப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லுவாங்க. சிலவங்க இந்த வீட்டுக்கு வந்தா அப்படியே குடும்பம் நல்ல வழியில் நல்ல முன்னேற்றம் உண்டாயிருக்கிறது, நல்ல கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற குடும்பங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அநேக குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் இருக்குது. காரணம் என்னன்னா சுயநலம் நலம் இல்லாத ஒரு வாழ்க்கை. எல்லாரையும் பாருங்க பேசி கட்டுவது, பாருங்க எல்லா வேலைகளையும் செய்து குடும்பத்தை கட்டுவது, எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை சொல்லி எல்லாரையும் அனுசரித்து போய் எல்லார்ட்டையும் எல்லாருக்கும் ஆஹ் பிரியமாய் நடந்து கர்த்தரை பிரியப்படுத்தி நடக்கிற ஒரு ஸ்திரீ தான் புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லப்படும். புத்தின்னு சொன்னா நிறைய படிச்சிருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த படிப்பு கிடையாது. சில ஆட்கள் நல்ல டிகிரி வச்சிருந்தா குடும்பத்தை நல்லா நடத்துவாங்க. டிகிரி ரொம்ப படிக்க படிக்க தலக்கணம் தான் ஜாஸ்தியாகும், தாழ்மை வராது. பாருங்க, குடும்பம் அநேக குடும்பங்களில் புருஷன்மார் வீட்டுக்கு வர்றதுக்கு கவலை கஷ்டப்படுறாங்க. வேலை முடிச்சுட்டு அப்படியே சுத்திட்டே இருக்கணும், நைட்டு படுக்கிறதா வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வீட்டுல வந்து அவ்வளோ நச்சரிப்பு, அது வாங்கணும் இது வாங்கணும், அவங்கள போல இருக்கணும் இவங்கள போல இருக்கணும்னு நினைத்து குடும்பம் எப்படி இருக்குது, சமாதான கேடு உண்டாகிறது. சமாதானம் இல்லை. இருக்கிறதை வைத்து சந்தோஷப்படுவது, இருக்கிறதை வைத்து குடும்பத்தை நடத்துவது. வரும் கொஞ்சம் வருமானமா இருந்தாலும் அந்த வருமானத்தை வைத்து குடும்பத்தை நன்றாய் நடத்துகிற அந்த ஸ்திரீ தான் புத்தி உள்ள ஸ்திரீ. எவ்வளவு வந்தாலும் போதாது என்கிற ஸ்திரீகளும் இருக்கிறாங்க. எவ்வளவு வந்தாலும் சம்பாதியம் கொடுக்க கொடுக்க செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். வருமானம் வர வர சாப்பிட்றவங்க நிறைய ஆயிடுவாங்க. அதே போல வருமானம் வர வர செலவும் ஜாஸ்தியாகும், குடும்பங்கள் சமாதானம் இல்லை. எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த அந்த அதை நடத்துகிற ஒரு மகளுக்கு புத்தி வேணும். எவ்வளவு ச குறைவான சம்பளம் வந்தாலும் அதை நடத்துகிற அது மகளுக்கு புத்தி வேணும். அந்த புத்தி தான் சொல்லப்பட்டிருக்குது. பகுத்தறிந்து நாம் எது எதுக்கு செலவு பண்ணணும், எது எதுக்கு செலவு பண்ணக்கூடாது, எது எதுக்கு கஞ்சத்தனம் பண்ணணும், எது எதுக்கு கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது, யார் யாருக்கு என்ன செய்யணும், யார் யாருக்கு செய்ய வேண்டாம், இதெல்லாவற்றையும் யோசனை பண்ணி செய்கிற மகள் தான் புத்தி உள்ள ஸ்திரீ. அவள் வீட்டை கட்டுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு வீட் அப்படிப்பட்ட அதுக்கு நேரா ஆப்போசிட்டான ஒரு ஸ்திரீ இருக்கிறாள். அவளுக்கு புத்தி இல்லை. புத்தி இல்லைன்னா இந்த இதுக்கு நேரா ஆப்போசிட்டா இருப்பாங்க. எது வந்தாலும் போதாது, எவ்வளவு கொடுத்தாலும் தாங்காது, எவ்வளவுதான் பண்ணாலும் மற்றவர்களை நேசிக்க, மற்றவர்களை அனுசரிக்க, மற்றவர்களை குடும்பத்தை எல்லாரும் வேணுங்கிற நினைப்பு இருக்காது. ஸோ நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் புருஷனும் நான் நல்லா, மற்றவங்க எப்படி வேணாலும் போட்டுங்க நினைக்கிற அந்த புத்தி இல்லாத ஸ்திரீகள் இருக்கிறார்கள். அவர் கொஞ்ச நாளில் என்ன ஆயிரும், குடும்பம் சின்ன பின்னமா ஐயா எல்லாம் தனித்தனியா பாருங்க. முதியோர்கள்லாம் இன்னைக்கு வீடுகளை வைக்கிறதே இல்லை. எல்லா குடும்பங்களையும் பாருங்க, முதியோர்கள் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களால இப்ப ஒண்ணும் இல்லை. அநேகர் சொத்தை புடுங்கிட்டு விட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள். சோதனை நீ பாரு, நான் பாரு. ஸோ அப்ப தாய் தகப்பனுடைய சொத்தை எல்லாம் புடுங்கிட்டு என்ன செய்யறாங்க, கொண்டு சேர்த்துடுறாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை! இப்படி இருக்கிற ஒரு ஸ்திரீ புத்தி இல்லாத ஸ்திரீ பாரு, அது ஒரு ஸ்திரீனாதான் நடக்கும்.
பாருங்க, அப்பா அம்மா பார்க்கணும்னு மகன் நினைப்பான், ஆனா இவங்க பார்க்க விட மாட்டான். அப்படின்னால் இந்த ஸ்திரியை நம்ம எப்படி நம்ம நடந்துக்கிறோங்கிற முறையில தான் இந்த சாலமோன் சொல்றாரு. நிறைய ஸ்திரீகளை பார்த்தவர் சொல்றாரு, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீ அதை என்ன செய்யறாளாம்? அதை இடித்து போடு, கைகள்னாலே இடித்து போடுது. நாட்களில் புத்தி உள்ள ஸ்திரியாய் நீங்கள் இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். உங்க குடும்பத்தை நீங்க கட்டி எழுப்பதுக்கு நான் என்ன செய்யணும்னு நினைங்க. கர்த்தர் வசனத்துக்குள் வாங்க, அவர் ஆலோசனை கொடுப்பாரு, அதன்படி நடங்க. உங்களால நாலு பேர் ஓ இந்த ஸ்திரீ நல்லவள், ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லத்தக்க அளவுக்கு குடும்பத்தை கட்ட அளவுக்கு கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்கட்டும். நான் உங்களுக்கு அந்த காலை வேளையிலே செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அல்லாண்டவரே, அப்பா சாலமோன் சொன்ன அந்த வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவர், நாங்கள் புத்தியுள்ள ஸ்திரியாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. அநேக புத்தியுள்ள ஸ்திரீகள் குடும்பத்தை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். அந்த லிஸ்ட்ல உங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற பிள்ளைகள் மாறட்டும், காண்பர் காரியங்கள் மாறலாய் முடியட்டும். ஆண்டவரே, அவர்கள் பழைய ஆண்டவர் புத்தி இல்லாத ஸ்திரியாய் இருந்திருக்க கூடுமானால் அவர்கள் மனம் மாறி உம்முடைய நல்ல ஸ்திரீகளாக புத்தியுள்ள ஸ்திரீகளாக மனம் திரும்ப உதவி செய்யும். பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படட்டும். ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆண்டவரே பேர பிள்ளைகளையும் எல்லாரையும் கவனிக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே எல்லா சொந்த பந்தங்களை அனுசரித்து போறவர்களாக எங்களை எல்லாரையும் ஆண்டவரே மாற்றும்படியாக இந்த வசனத்தை கேட்கிற எல்லா ஸ்திரீகளையும் நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். புத்தியுள்ளவர்களாய் மாற்றுங்க. புத்தியற்றவர்கள் ஸ்திரீ போல் அல்ல ஆண்டவரே, நாங்கள் புத்தியுள்ளவர்களாக மாற உதவி செய்யும், பெரிய காரியங்களை செய்யும், வசனத்தின்படி நடக்க எங்களை உதவி செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஒரு புத்தியுள்ள ஸ்திரியை போல நடந்து குடும்பத்தை கட்டி எழுப்புங்க. உங்க தலைமுறைகள் அதே போல ஆசீர்வாதத்தில் கலந்து வரும். கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.